திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டத்தின் காங்கேயம், தாராபுரம், வெள்ளகோவில், குண்டடம், மூலனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக தெரு நாய்கள் கடித்ததால் 500க்கும் மேற்பட்ட ஆடு 200க்கும் மேற்பட்ட கோழிகள் உயிரிழந்ததாக விவசாயிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், தெரு நாய்கள் கடிப்பதால் உயிரிழக்கும் கால்நடைகளுக்கு ஏற்றவாறு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கடந்த ஓராண்டிற்கு மேலாக விவசாயிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். மாவட்ட நிர்வாகத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக 48 நாட்களில் உயிரிழக்கும் கால்நடைகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் 2 மாதத்திற்கு மேலாகியும் கால்நடைகள் உயிரிழப்பு தொடர்ந்து வரக்கூடிய நிலையிலும் இழப்பீடு தருவதற்கான எந்தவித உத்திரவாதமும் இதுவரை இல்லை என குற்றம் சாட்டி, நேற்று முன்தினம் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் உயிரிழந்த 23 ஆட்டுக்குட்டிகளுடன் விவசாயிகள் திட்டுப்பாறை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபடத் தொடங்கினர். தொடர்ந்து நேற்று இரவு முழுவதும் அதே பகுதியில் மறியல் போராட்டம் நடத்தி இன்றும் இரண்டாவது நாளாக உயிரிழந்த கால்நடைகள் மட்டுமல்லாது தாங்கள் வளர்த்து வரும் கால்நடைகளையும் மறியல் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு கொண்டுவரப்பட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக முடிவு எட்டப்படாததால் விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். இதற்கு விவசாயிகள் மறுப்பு தெரிவித்ததன் காரணமாக பெண்கள் உட்பட விவசாயிகள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். இதில் 10க்கும் மேற்பட்ட விவசாயிகள் படுகாயம் அடைந்தனர். போராட்டத்திற்கு கொண்டுவரப்பட்டிருந்த கால்நடைகளும் இந்த கைது நடவடிக்கையின் போது அவதிக்குள்ளாகின. தற்போது விடுதலை செய்யும் பட்சத்தில் மீண்டும் தங்கள் போராட்டத்தை தொடர இருப்பதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
ஏ அந்த மாடு எதுக்காக மூக்கணாங்கயிறு?
எந்திரிப்பா.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா போச்சு எல்லாம்.
எந்திரிப்பா.
ஏத்துப்பா.
கையை விடுறியா இல்லையா? கையை விடுறா பார்.
தமிழக அரசு விவசாய போலீஸ் அராஜகம் ஒழிக.
ஏய், ஏம்மா, ஏம்மா சொல்றீங்க? என்னம்மா?
ஏம்மா, ஏய், ஏன் இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? ஏம்மா, ஏய், ஏய், நீங்களா பொம்பளைங்க, உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களா இருக்கு, நாசமா போயிடுவீங்க.
பொம்பளைங்க இப்படித்தான் பண்ணுவீங்களா? தரத்தானே இழுத்துட்டு வரீங்களா? சொல்லுங்க. தரத்தானே இழுத்துட்டு வரீங்களா? கீழே போட்டு. கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லையா?
என்ன தம்பி, இவரை பிடிங்க.
எங்கெங்க ஓடுறீங்களா? எப்படி இதே மரியாதை.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.